Pakistan உடன் பேச எதுவும் இல்லை, காலம் முடிந்தது, ஜெய்சங்கர் கறார் பேச்சு. Pakistan உடன் கருத்து வேறுபாடுகள், பல்வேறு விஷயங்களில் மோதல்கள் இருந்த போதிலும் இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தை தொடர்பான முயற்சிகளும் இருந்தன. குறிப்பாக காஷ்மீர் பற்றியே அந்த பேச்சுவார்த்தைகள் அதிகளவில் இருக்கும். ஆனால் இப்போது காஷ்மீரை பற்றி பேச வேண்டிய அவசியமே இல்லை. ஏனெனில் இந்திய அரசு எப்போது முன்னூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கியதோ அப்போதே பழைய சகாப்தம் முடிந்துவிட்டது. எனவே Pakistan உடன் தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்துவது என்பது இனி இருக்காது என்றும் அதற்கான சகாப்தம் முடிந்துவிட்டதாக தான் நினைப்பதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் தெளிவாக தெரிவித்திருக்கிறார். வெளியுறவுத்துறை உயரதிகாரி ராஜீவ் சிக்ரி இந்தியாவின் வெளியுறவுக் கொள்கையை மறுவடிவமைத்தல் என்ற நூலை எழுதி டெல்லியில் வெளியிட்டார். இந்த விழாவில் கலந்து கொண்டு ஜெய்சங்கர் பேசினார். அப்போது இந்தியாவின் அண்டை நாடுகளுடனான உறவுகள் குறித்து ஒளிவு மறைவின்றி வெளிப்படையாக பேசினார். அப்போது அவர், Pakistan உடனான இடைவிடாத பேச்சுவார்த்தையின் சகாப்தம் முடிந்துவிட்டது என்று நான் நினைக்கிறேன். ஏனெனில் ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை சட்டப்பிரிவு முன்னூற்று எழுபது நிறைவேற்றப்பட்டு விட்டது. இனி அதில் மாற்றமில்லை. எனவே இனிமேல் Pakistan உடன் எதை பற்றி பேசுவது, என்ன வகையான உறவை பற்றி சிந்திக்கலாம் என்பதுதான் இப்போதைய யோசனையாக உள்ளது என்றார். அதே சமயம் Pakistan ஏதாவது தாக்குதல் எதையாவது நினைத்து பார்த்தால் அது செய்யும் செயலுக்கு நிச்சயம் பல மடங்கு விளைவுகள் உண்டு. கடுமையான பதிலடி தந்தே தீருவோம் என்றார். Pakistan உடனான உறவை பொறுத்தவரை தற்போதுள்ள இதே நிலையை தொடர்வதில் இந்தியா திருப்தி அடையலாம் என்று ராஜீவ் சிக்ரி தனது புத்தகத்தில் மத்திய அரசுக்கு பரிந்துரைத்துள்ளார். சில நேரங்களில் ஆம் என்றும் சில நேரங்களில் இல்லை என்றும் இதற்கு பதில் சொல்லலாம். நாம் அமைதியாக மட்டுமே இருப்பவர்கள் அல்ல. நிகழ்வுகள் நேர்மறையாக இருந்தாலும் எதிர்மறையாக இருந்தாலும் அதற்கு நாம் எதிர்வினை ஆற்றுவோம் என்றார். ஆப்கானிஸ்தானை பொறுத்தமட்டில் இந்தியா ஆப்கானிய மக்களுக்கிடையேயான உறவு வலுவானதாக இருக்கிறது. ஆப்கான் சமூகத்தின் மீது இந்தியாவிற்கு நல்லெண்ணம் உள்ளது. ஆனால் நாம் ஆப்கானிஸ்தான் எனும்போது அங்குள்ள அரசாங்கத்தை மட்டும் வைத்து எல்லாவற்றையும் எடை போட்டுவிடக் கூடாது. அவர்களின் அடிப்படைகள் குறித்து நாம் மறந்துவிடக் கூடாது என்று நான் நினைக்கிறேன் என்றார். அமெரிக்கா இல்லாத ஆப்கானிஸ்தானில் இப்போது நாம் இருக்கிறோம். இப்போது நமது இருப்பை கொண்ட ஆப்கானிஸ்தான் மிகவும் வித்தியாசமானது. இதற்காக நாம் ஆப்கானியர்களை பாராட்ட வேண்டும் என்று ஜெய்சங்கர் தெரிவித்தார். ஆப்கானில் சர்வதேச உறவுகளுக்கு மதிப்பிருக்கிறது. இன்று நாம் நமது ஆப்கானிய கொள்கையை மறுபரிசீலனை செய்யும் போது நமது நலன்கள் பற்றி நாங்கள் மிகவும் தெளிவாக கவனிக்கிறோம். நம்முடன் எப்போதும் இருக்கும் பரம்பரை ஞானத்தால் நாம் குழப்பமடைவதில்லை என்று கூறினார். வங்கதேசத்தை பொறுத்தவரை அந்த நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து அந்த நாட்டுடனான நமது உறவு மேலும் கீழுமாகவே இருந்திருக்கிறது. தற்போது அங்கு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுள்ளது. இது நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தலாம். அதே நேரத்தில் இருதரப்பு நலன்களை கண்டறிவதில் நாம் ஆர்வமாக உள்ளோம். இதற்காக தற்போதுள்ள அரசுடன் இந்தியா பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளது என்று கூறிய அவர், மியான்மருடனான உறவை பொறுத்தவரை ஒரே நேரத்தில் அது நெருக்கமாகவும் அதே தொலைவாகவும் உள்ளது. அங்குள்ள அரசாங்கம் மற்றும் பிற சக்திகளுக்கிடையே ஒரு சமநிலை ஏற்பட வேண்டும். வடகிழக்கு சூழல் மிக முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன். எனவே அதற்கான வழிகளை கண்டாக வேண்டும் என்று தெரிவித்தார்.